பாவத்திற்கும் சாபத்திற்கும் அடிமைப்பட்டு கிடந்த என் ஜனமாகிய உங்களை விடுதலையாக்குவதற்கு கர்த்தராகிய நான் இந்த பூமியில் மனிதனாகப் பிறந்து இயேசு என்ற பெயரிலே என்னை சிலுவையிலே உங்களுக்காக ஒப்புக் கொடுத்து உங்களுக்கு மீட்பை உண்டு பண்ணினேன். உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த ரட்சிப்பானது என்னுடைய தியாகத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைத்தது. நான் சிலுவையில் சிந்தின இரத்தமும் நான் பட்ட பாடுகளும் உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் ஆகவும் கிருபைகளாகவும் கிடைக்கப் பெற்றிருக்கிறது. என் ஜனமாகிய நீங்கள் இதை மறந்துவிடக்கூடாது. உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். மத்தேயு பன்னிரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம், நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார் என்று எழுதியிருக்கப்படியாக உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் மங்கி எரிந்து கொண்டிருக்கிறீர்கள். என் மகளே, என் மகனே, உங்களுடைய வாழ்க்கையிலே போராட்டம், நெருக்கம், கலக்கம், வேதனை, மனசோர்வு, ஜெபத்திலே மங்கிப்போன நிலைமை, பரிசுத்த வாழ்க்கையிலே மங்கிப்போன நிலைமை, நான் அப்படியே அழிந்து போவேன் என்று நினைக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், உங்களை மங்கிப் போக விட மாட்டேன். மங்கி எரிகிற உன்னை மீண்டும் கொழுந்துவிட்டு எரியும்படி செய்வேன். நான் உன்னை சரிப்படுத்தி உன்னை பலன்படுத்தி உன்னை எரிய வைப்பேன். மங்கியிருக்கின்ற என் ஜனமாகிய உங்களை தூக்கி எறிகிற தேவன் அல்ல நான். சோர்ந்திருக்கிற உங்களை மீண்டும் பிரகாசமாய் பிரகாசிக்க வைப்பேன். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் முறிந்து கிடந்த இடத்தினிலே உங்களை நிமிர்ந்து நிற்க பண்ணுவேன். மறுபடியும் உங்களை கர்த்தராக்கிய நான் பிரகாசிக்கச் செய்வேன். சோர்ந்து போயிருக்கிற என் மகனே, என் மகளே, நான் உங்களை இன்று சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். திரும்பவும் உங்களை பிரகாசிக்க செய்வேன் என்று கர்த்தராகிய நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் உங்கள் உள்ளத்திலே கை வைத்து சொல்லுங்கள், ஆண்டவரே, மங்கி எரிந்து கொண்டிருக்கிற என்னை நீர் மறுபடியும் என்னை கொழுந்துவிட்டு எரிய பண்ணுவீர், மறுபடியும் நிமிர்ந்து நிற்க பண்ணுவீர். இதோ உன்னுடைய வல்லமை என்னை தொட்டு பலப்படுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று என்னை நோக்கி நீங்கள் ஜெபத்தினிலே ஆராதியுங்கள். அப்பொழுது நான் உங்களுக்கு இறங்கி உங்களுக்கு அற்புதங்களும் அதிசயங்களையும் நிகழ்த்திடுவேன். சோர்ந்து போயிருக்கிற என் ஜனமாகிய உங்களை காத்துக் கொள்வதற்கு கர்த்தராகிய நான் என்னுடைய தூதர்களுக்கு உத்தரவிடுவேன். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் தொன்னூற்று ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம், உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று எழுதியிருக்கப்படியாக நான் உங்களுடைய பாதுகாப்பிலே அக்கறையுடைய தேவன். இந்த பொல்லாத உலகத்திலே உங்களுக்கு பிசாசானவன் உங்களுக்கு எதிரான காரியங்களிலே ஈடுபடுவான். பிசாசினுடைய கிரியை நிறைந்த உலகத்திலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மாதிரியான காலகட்டத்தில் என் ஜனமாகிய நீங்கள் பாதுகாப்பாய் இருப்பதற்கு கர்த்தராகிய நான் தேவ தூதர்களுக்கு கட்டளையிட்டு உங்களை பாதுகாக்க உத்தரவிடுவேன். தேவதூதர்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள். நான் தேவ தூதர்களை உங்களுக்காக நியமித்து உங்களை சுற்றிலும் அவர்கள் பாளையம் இறங்கி உங்களை பாதுகாப்பார்கள். உங்களுடைய எல்லைக்குள்ளே பிசாசானவன் நுழைய முற்பட்டால் அவர்கள் தடுத்து நிறுத்தி விடுவார்கள். சத்ருவானவன் உங்களை தொட முடியாதபடி, உங்களை சேதப்படுத்த முடியாதபடி உங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள். நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் கர்த்தராகிய என்னை முதலில் விசுவாசித்து என்னை ஆராதிக்க வேண்டும். நீங்கள் என்னை நோக்கி ஜெபத்தினிலே, ஆண்டவரே, நீங்கள் என்னையும் என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் என் உறவினர்களையும் என் பக்கத்து வீட்டுக்காரர்களையும் பாதுகாக்க நீர் உன்னுடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறீர். அவர்கள் சூலப்பாளையம் இறங்கி எங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள். அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை தினமும் நியாயமாயும் நேர்மையாகவும் நடத்துவதற்கு உமக்கு ஸ்தோத்திரம் என்று நீங்கள் துதித்துப் பாருங்கள். தேவ பிரசன்னம் உங்களுக்கு இப்பொழுதே இறங்கும். அதனால் நீங்கள் இந்த நாளிலே உங்களை பாதுகாக்கிற கர்த்தராகிய என்னை துதிக்க வேண்டும். கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்து உங்களை தாங்கி நடத்தி வந்திருக்கிறார். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன், யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள் என்று எழுதியிருக்க படியாக உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த கர்த்தருடைய நாமத்தை துதிக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய தடைகளை மாற்றினதற்காக, உங்களை உங்களுடைய கலக்கத்திலிருந்து எடுத்து போட்டதற்காக நீங்கள் கர்த்தருடைய நாமத்தினை துதிக்க வேண்டும். சுகம் கொடுத்ததற்காக கர்த்தருக்கு துதிக்க வேண்டும். ஜெயம் கொடுத்ததற்காக, உங்களுக்கான வழிகளை திறந்ததற்காக, நன்மையானதை காணச் செய்ததற்காக, உங்களுக்கான காரியத்தை வாய்க்க பண்ணினதற்காக, நன்மைகளுக்காக நீங்கள் கர்த்தரை நோக்கி துதிக்க வேண்டும். நீங்கள் கர்த்தராகிய என்னை நோக்கி துதிக்கும் பொழுது உங்கள் மீது மிகப்பெரிய பிரியமும் பாசமும் உண்டாகும். ஏனென்றால் என் ஜனமாகிய நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலிருந்து கர்த்தராகிய என்னை துதிக்கிறீர்கள். அப்பொழுது என் மகளே, என் மகனே, வருகிற நாட்களில் உங்களுக்கு தொடர்ச்சியாக அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வதற்காக கர்த்தராகிய நான் ஆயத்தப்படுகிறேன். அதனால் நீங்கள் உங்களை அதிசயமாக நடத்தி வந்த கர்த்தருடைய நாமத்தை துதிக்க வேண்டும். என் மகளே, என் மகனே, கர்த்தரை துதிப்பது உங்களுடைய வாழ்க்கையிலே மிகவும் அவசியம். நீங்கள் என்னை நோக்கி ஜெபத்தினிலே, கர்த்தரே, என்னுடைய முழு இருதயத்தோடு உம்மை துதிக்கிறேன், எனக்கு நிறைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்திருக்கிறீர், இன்று மனப்பூர்வமாய் உம்மை துதிக்கிறேன் என்று கர்த்தராகிய என்னை நீங்கள் ஆராதியுங்கள். அப்பொழுது வருகிற மாதங்களில் உங்களுக்கு இதைவிட பல மடங்கு பெரிய அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நீங்கள் காண்பீர்கள் என்று உங்களுக்கு நான் வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் உங்கள் உள்ளத்திலே கை வைத்து, இயேசுவே, இந்த மாதம் முழுவதும் என்னுடன் நிறைய இருந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம், எனக்கு வாக்கு கொடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம், எனக்கு தந்த வாக்குகளை நிறைவேற்றியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், தடைகளை நீக்கியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், எனக்கு சுகம் கொடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று என்னை நோக்கி நீங்கள் துதியுங்கள். அப்பொழுது நான் உங்களுக்கு இறங்கி இதைவிடவும் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வேன். நீங்கள் கர்த்தராகிய என்னை விசுவாசித்து உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் பலனையும் பெற்றிடுங்கள். நீங்கள் கர்த்தராகிய என்னை துதிக்கும் பொழுது உங்களுக்கு இறங்கி நான் உங்களுடைய கண்ணீரை மாற்றுவேன், உங்களுடைய கவலைகளையும் உங்கள் வேதனைகளையும் உங்கள் துக்கங்களையும் மாற்றுவேன். இன்றைய காலகட்டத்தில் என்னுடைய ஜனமாகிய நீங்கள் கண்ணீர் வடிக்காமல் இருந்திருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையில் கூட உங்களுடைய உள்ளத்தை ஏதோ ஒரு காரியம் காயப்படுத்தியதினால், என் மகளே, என் மகனே, நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். நீங்கள் தனிமையில் உங்களுடைய கண்ணீரை வடித்துக் கொண்டிருக்கலாம். உங்கள் உள்ளத்தினிலே அழுது கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது என்று எழுதியிருக்கப்படியாக தேவன் உங்களுடைய கண்ணீரை தம்முடைய துருத்தியில் சேர்த்து வைக்கிறார். உங்களுடைய கண்ணீருக்கு பதில் கொடுக்கிற தேவனாக நான் இருக்கிறேன். உங்களுடைய கண்ணீரைக் கண்டு மனதுருகிற தேவன் நான். உங்களுடைய கண்ணீரை கர்த்தராகிய நாம் கணக்கு வைத்துக் கொண்டிருக்கிறேன். உங்களுடைய கண்ணீர் வீண் போகவில்லை. உங்களுடைய கண்ணீருக்கு பதிலாக நீங்கள் கட்டாயம் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண்பீர்கள். உங்களுக்கு இன்றே ஒரு அற்புதம் நடக்கும். உங்களுடைய கண்ணீருக்கான பதில் வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் விசுவாசத்துடனே சொல்லுங்கள், எனக்கு கர்த்தர் செய்வார், என்னுடைய கண்ணீரை மாற்றுவார் என்று நீங்கள் விசுவாசியுங்கள்.